வணக்கம், நான் இளங்கோ. தமிழகத்தில் இப்போது புதிது புதிதாக பலரும் அரசியல் மேடைகளிலேயும் ஜாதிய கூட்டங்களிலும் பேசத் தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் அது ஒரு வகையிலே நன்மையாகவே தான் தெரிகிறது. நிகழ்காலத்திலே வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு திராவிட இயக்கத்தினுடைய பண்பாட்டை நோக்கங்களையும் குறிக்கோளையும் அப்பப்போது அவர்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்களுடைய பேச்சுக்களெல்லாம் அமைந்திருக்கிறது என்று எண்ண தோன்றுகிறது. சமீபத்தில் நடந்த பிராமணர்கள் மகாநாட்டில் பேசக்கூடிய ஒரு பெண்மணி, திராவிட இயக்கத்தை பொறுத்தவரை பெண்களுக்கு மிக அதிகமாக உரிமைகளையும் முக்கியத்துவத்தையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய திராவிட இயக்கத்தில் அந்த அம்மையாரை பற்றி குறைத்து பேசுவதற்கு எதுவுமே இல்லை. ஆனால் அவர்கள் பேசியது பூராவும் குறைபட்ட பேச்சாகவே பேசினார் என்பதுதான் அதனுடைய விடயமாகும். அவர்கள் சொல்லுகிறார்கள், தெலுங்கர் தெலுங்கர் என்று சொல்லி தெலுங்கு பேசக்கூடிய பெண்களை எல்லாம் மிக கேவலமாக, இதை விடவும் கேவலமாக ஒரு இனத்தையே சொல்வதற்கு யாராலும் முடியாது. அந்த அளவுக்கு அவர் சொல்லிவிட்டார்கள். அந்த புறத்து ரகசியம் என்றெல்லாம் சொல்லிவிட்டார்கள். ஆனால் ஒன்றை மட்டும் இந்த அம்மையாருக்கு இந்த நேரத்திலே நாம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். ஜஸ்டிஸ் பார்ட்டி என்று தமிழகத்தில் தோன்றக்கூடிய நேரத்தில், தமிழகம் அல்ல, மெட்ராஸ் பிரசிடென்சி இல்லை என்று சொன்னால் மெட்ராஸ் மாகாணம், இன்னும் சொல்வதாக இருந்தால் தென் இந்திய தீபகற்பம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதி எந்த பகுதியையெல்லாம் உள்ளடக்கி இருந்தது என்பதை இவர்கள் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, லட்சத்தீவு, பாண்டிச்சேரி போன்ற பகுதிகளை எல்லாம் உள்ளடக்கி இருந்த ஒரு நாடு. ஆங்கிலேயர்கள் பல பிரிவுகளாக இந்தியாவை பிரித்து ஆளுகைக்கு உள் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் அவர்கள் அமைத்த அமைப்பு. இதைத்தான் மெட்ராஸ் பிரசிடென்சி என்று சொல்லக்கூடியதைத்தான் நாம் திராவிடம் என்று நாம் சொல்லுகிறோம். அதற்கு நிறைய ஆதாரங்கள் பலரும் கொடுத்தாகிவிட்டது. இது போன்ற பதர்களுக்கு அது தெரியாமல் இருப்பதற்கு பல நியாயங்கள் உண்டு. ஏன் என்று சொன்னால், அரசியலை கற்றுத் தெரிய வேண்டும், வரலாற்றை கற்றுத் தெரிய வேண்டும். இல்லை என்றால் கற்றவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும். அது எதுவுமே கிடையாது. நாம் தான் உயர்நிலையில் இருக்கிறோம் என்று தன்னைத்தானே நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய வம்சங்கள் அல்லவா? அதனால் அவர்கள் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதை பற்றி கூட நமக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. ஆனாலும் இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டியை தொடங்கியதாக நாம் வரலாற்றிலேயே படிக்கிறோமே. வரிசைப்படுத்தி சொல்வதாக இருந்தால் மாதவன் நாயரை சொல்லலாம். TM Nair என்று அழைக்கக்கூடிய அந்த மாதவன் நாயர் மலபார் தேசத்தை சார்ந்தவர். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மலபார் தேசத்தை சார்ந்தவர். PT Thyagaraja Chettiar Egathur, Telugu மாநிலமான ஈகத்தூர் என்ற இடத்திலேயே பிறந்தவர். இவர்களெல்லாம் அன்றைய தினம் ஜஸ்டிஸ் பார்ட்டி தோன்றுவதற்கு காரணமாக இருந்தவர் ஒரு தமிழகத்தை சார்ந்தவர் மட்டும் அல்ல என்பதற்காக வேண்டி நாம் இதை குறிப்பிடுகிறோம். மெட்ராஸ் ரெசிடென்சிக்கு உள்ளுக்க இருந்த மாநிலங்களில் உள்ளவர்கள் தான் ஒன்றாக இணைந்து இந்த பார்ட்டியை உருவாக்கினார்கள். அப்படிப்பட்ட இந்த சூழலில் அங்கே மொழி வரவில்லை, திராவிடம் என்றுதான் வந்தது. அந்த திராவிடத்திற்குள்ளேயே ஆரியர் நீங்களாக, இன்னும் சொல்வதாக இருந்தால் பிராமணர் நீங்களாக அத்தனை பேருமே பங்கெடுக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் அது அந்த காலத்திலேயே இருந்தது. ஏன் என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் ஒரு நாட்டையே கோலோச்சி கொண்டிருந்து அடுத்தவர்களை எல்லாம் அடிமைப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் அந்த அடிமை தலையிலிருந்து மீட்டெடுப்பதற்காக வேண்டி உருவாக்கப்பட்டதுதான் ஜஸ்டிஸ் பார்ட்டி. இதில் ஆந்திராவை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், கேரளாவை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், கர்நாடகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் ஒன்றாக இணைந்துதான் இந்த அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். திராவிடம் என்று சொன்னால் கலைஞர் அவர்கள் எதற்காக வேண்டி, தளபதியார் அவர்கள் எதற்காக வேண்டி திராவிடம் ஆட்சி என்று சொன்னார்? இந்த கூட்டமைப்புக்கு உள்ளேயே வரக்கூடிய காரணத்தினால்தான் அந்த கூட்டமைப்புக்கு சொந்தமான அந்த ஒரு வாசகத்தை சொன்னார், திராவிடம் என்று சொல்லி. இதைத்தான் அவர்கள் கொச்சைப்படுத்துகிறார்கள். இங்கே மொழி எங்கே இருக்கிறது?
இந்தியாவை பொறுத்தவரை நான் ஒரு இந்தியனாக இருக்கிறேன், மொழியை பொறுத்தவரை நான் ஒரு தமிழனாக இருக்கிறேன். சொன்னோமோ இல்லையா? அதே அடிப்படையில் தான் இன்றைய தினம் இருக்கக்கூடிய இந்த சூழலில் இருக்கக்கூடிய இடத்தில் அங்கே திராவிடம் என்று சொல்லுதான் நிற்கிறது. திராவிடம் என்று சொன்னால் அந்த 4 இடங்களையும் 4 பகுதிகளையும் உள்ளடக்கியதாகத்தான் இருக்கிறதே ஒழிய அதை நாங்கள் பிரித்து பார்க்கவில்லை, அதை மொழியால் பார்க்கவில்லை. மொழி என்று சொன்னால் தமிழ் மொழிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டுமோ அந்த அளவுக்கு உள்ள முக்கியத்துவத்தை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். திராவிடம் என்று சொன்னால் என்னவென்றே தெரியாமல் மொழியோடு இணைத்து இணைப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு மொழி சார்ந்த பெண்களை ஒரு பெண்ணே இவ்வளவு கேவலமாக பேசுகிறார் என்று சொன்னால், இன்னும் சொல்வதாக இருந்தால் வன்முறையை தூண்டுவதாக சொல்லுகிறார். திராவிடம் என்றால் கடவுள் இல்லை என்ற சொல் என்று அவர்கள் சொல்லுகிறார். எந்த இடத்திலேயாவது திராவிட கட்சிக்காரர்கள் கடவுள் இல்லை என்ற ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறாரா? தந்தை பெரியார் இதற்காக வேண்டி சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நான் எங்கேயாவது கடவுளே கிடையாது என்று நான் சொல்லி இருக்கிறேனா? கடவுள் எங்கே இருக்கிறார் என்று நான் தேடிக்கொண்டு இருக்கிறேன். இதுவரையிலும் என்னுடைய கண்ணுக்கு அது படவில்லை. நீங்கள் வேண்டுமானாலும் கடவுளை தேடிக்கொண்டிருப்பவன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி இருக்கிறார். தேடிக்கொண்டு இருக்கிறோம். அவர் எங்கே இருக்கிறார், அந்த ஆள் எங்கே இருக்கிறார் என்பதை நாமும் தேடிக்கொண்டே இருக்கிறோம். கிடைத்தால் இதோ இருக்கிறார் என்று சொல்லுவோம். இதைத்தான் தந்தை பெரியாரிடத்திலே ஒருவர் கேட்டார், கடவுள் உங்கள் கண் முன்னாலே வந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீர்கள்? இருக்கிறார் என்று சொல்லுவேன். அதைத்தான் இந்த அம்மையாருக்கும் சொல்லுகிறோம். எந்த இடத்திலேயுமே கடவுள் மறுப்பு கிடையாது. கடவுளின் பெயரால் கடவுளை தூக்கி எறி என்று பெரியார் சொன்னார். எப்போது சொன்னார்? உன்னுடைய வளர்ச்சிக்கும் உன்னுடைய முயற்சிக்கும் எது தடையாக இருக்கிறதோ அதை நீ தூக்கி எறி என்று சொன்னார். வரிசைப்படுத்தி சொல்லக்கூடிய நேரத்தில் கடவுளும் உன்னுடைய வளர்ச்சிக்கும் உன்னுடைய முயற்சிக்கும் தடையாக இருக்குமேனு அதையும் நீ தூக்கி எறி என்று சொன்னார். ஆனால் நீ வந்து திராவிடம் என்பது கடவுள் மறுப்பு இயக்கம் என்று சொல்லுகிறார். அறிந்து சொல்லுகிறாயா? வன்முறையை தூண்டக்கூடிய வகையிலே நீ பேசுகிறாய். வன்முறைக்கு தந்தை பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? பலாத்காரம் கூடாது என்று சொன்னார். இம்முறைகளை மாற்ற பலாத்காரம் ஒருபோதும் உதவாது என்று சொன்னார். எம்முறையை மாற்றுவதற்கு ஆரியம் தன்னை அடிமைப்படுத்தி இருக்கிறதே, அதை விடுபட்டு கொண்டு வருவதற்கு அங்கே வன்முறை பலாத்காரம் உதவாது. பலாத்காரம் பலாத்காரத்தை மட்டுமே வளர்க்குமே ஒழிய நம்மளுடைய இலட்சியத்தை மீட்டு தராது. மக்கள் மத்தியில் மனதில் மாற்றத்தை உருவாக்க வேண்டும். இதுதான் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தத்துவார்த்தமான உண்மையாகும் என்று தந்தை பெரியார் சொல்லுகிறார். அதற்கு நேர்மேரமாக தமிழகத்தில் எல்லா பகுதிகளிலும் இருக்கக்கூடியவர்கள் இந்த திராவிட இயக்கக்காரர்கள் மீது வழக்குகளை தொடுப்பதற்கு நீங்கள் எனக்கு துணையாக இருங்கள். எந்த அளவுக்கு துணிச்சலோடு ஒரு பெண்மணி இங்கே பேசுகிறார் என்று சொன்னால், எந்த வன்மத்தில் பேசுகிறார் என்று சொன்னால், ஒரு ஜாதிய கூட்டத்தில் பேசுகிறார் என்று சொன்னால், பிராமணர்களுடைய எதிர்ப்பு என்று சொன்ன யாராவது பிராமணர்களை எதிர்த்திருக்கிறாரா? இதுக்கு எத்தனையோ விளக்கங்கள் கொடுத்தார். பிராமணியத்தை தான் எதிர்க்கிறேன் ஒழிய எந்த ஒரு தனிப்பட்ட பிராமணர்களையும் திராவிட இயக்கம் எதிர்த்தது கிடையாது. அந்த பிராமணர்களுக்கு உள்ளேயே பிராமணியம் இருக்கிறது அல்லவா? ஆளுக்கு ஒரு நீதி என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா? பார்ப்பனர் என்ற சொல்லுக்கு தந்தை பெரியார் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். தந்தை பெரியாரிடத்திலே போய் ஒருவர் கேட்கிறார், பார்ப்பனர் என்றால் என்ன என்று கேட்கிறார். அப்ப அவர் ஒவ்வொரு ஜாதியாக சொல்லி அவர் அவர்களுக்கு ஒவ்வொரு தொழில் இருக்கிறது. தமிழ் அறிஞர்களெல்லாம் தொழிலை வைத்து ஜாதியாக பிரித்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். எதற்காக வேண்டி சொல்கிறார்கள்? ஒரு இனம் வாழ்வதற்காக வேண்டி பெரும்பான்மையை பிரித்து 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 காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி அப்படி ஒரு சூழ்ச்சியை செய்தார்கள் என்பது பல இலக்கியங்கள் பேசுகிறது. ஆனால் நாம் எல்லோரும் செய்யக்கூடிய பணி இருக்கிறது அல்லவா? உடல் தியாகம் இருக்கிறது அல்லவா? உடல் உழைப்பு இருக்கிறது அல்லவா? இதையெல்லாம் பார்த்து கொண்டே இருப்பவன் தான் பார்ப்பான். அதுதானே உங்களுடைய சாஸ்திரம் சொல்லுகிறது. விவசாயம் செய்வது பாவம் என்று சொல்லுகிறதே. விவசாயம் செய்து கொண்டு வந்த உற்பத்தி பொருளை எல்லாம் அவனை கேட்காமல் நீ அள்ளி கொண்டு செல்லலாம் என்று சொல்லுகிறதே. அதை தடுப்பது மிகப்பெரிய குற்றம் என்று சொல்லுகிறதே.
இப்போது சொல்லுங்கள் பார்ப்போம், எதற்காக இந்த திராவிடம் என்றால் என்ன என்று சொல்லுங்கள். இங்கு மொழி எங்கே? திராவிட மொழிகள் என்று தான் சொல்லுகிறோம், திராவிட மொழி அல்ல, திராவிட மொழிகள். தமிழிலிருந்து உருவானதுதான் கன்னடம், தமிழிலிருந்து உருவானதுதான் தெலுங்கு, தமிழிலிருந்து உருவானதுதான் மலையாளம். ஆதாரங்கள் ஏராளமாக எத்தனையோ பேர் சொல்லி ஆகிவிட்டதே. எதற்காக வேண்டி இங்கே தமிழகத்திலே இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் எல்லாம் நிறைய பேர் ஆட்சி பீடத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆட்சியிலே பங்கு வேண்டும் என்று சொன்னால் இதுதான் அவர்கள் கொடுக்கக்கூடிய பங்கு. பங்கை பற்றி பேசக்கூடியவர்கள் நீங்கள் வலைத்தளத்திலே நீங்கள் எங்கெங்கெல்லாம் பங்கு கொடுத்திருக்கிறீர்கள் என்பதை தெளிவாக புட்டு புட்டு வைக்கிறார்களே. அந்த இடத்திற்கு நாங்கள் வரவில்லை. ஆனால் நாகரீகமாக பேச வேண்டும், அரசியலை தெரிந்து பேச வேண்டும். திராவிடம் என்பது கடவுள் மறுப்பு அல்ல. தந்தை பெரியாரும் கூட கடவுள் மறுப்பாளர் அல்ல, கடவுளை தேடி கொண்டிருப்பவர். நீ வேண்டுமானாலும் கடவுளை கொண்டு அவர் கண் முன்னாலே நிறுத்தினார் கடவுள் இருக்கிறார் என்று அவர் சொல்வதற்கு நாம் தயார் என்று சொல்லிவிட்டார். இந்த அளவுக்கு தெளிவாக சொன்னதற்கு பிறகும் கூட வன்முறையே கூடாது, பலாத்காரம் என்பது எந்த ஒரு இயக்கத்திலையும் வெற்றியடைய செய்யாது, பலாத்காரம் பலாத்காரத்தை தான் உருவாக்கும் என்று இவ்வளவு தெளிவாக சொன்னதற்கு பிறகும் கூட நீ இங்கே வந்து திராவிட இயக்கத்தை பற்றி நீ பேசுகிறாய், வன்முறையை தூண்டுகிறார். நாங்கள் வன்முறை கிடையாது, கூடாது என்று சொல்லுகிறோம். வன்முறை வெற்றி பெறாது, வன்முறை வன்முறையைத்தான் வளர்க்கும் என்று தந்தை பெரியார் சொல்லுகிறார். பெரியார் மண்ணிலே வந்து நின்று நீ வன்முறையை வளர்ப்பதற்காக வேண்டி முயற்சி செய்து கொண்டு இருக்கிறாயே, உன்னிடத்திலே அதற்காக வேண்டி ஆட்களை சேர்த்து கொண்டு இருக்கிறாயே, ஒரு குற்றவாளி இல்லையா? அதற்காக தான் இப்போது ஓடி ஓடி ஒளிந்து கொண்டு இப்போது பிடிபட்டு இருக்கிறாய். இது போன்ற உணர்வு உள்ளவர்கள் தங்களை மாற்றிக் கொள்ள வேண்டும். திராவிட வரலாற்றை அறிந்து சொல்ல வேண்டும். திராவிட மொழி குடும்பங்கள் என்ன என்பதை புரிந்து பேச வேண்டும். எந்த திராவிட குடும்ப மொழியை பெண்களையும் தரக்குறைவாக பேசுவீர்களானால் தாழ்த்தப்படுவீர்கள் என்பது உறுதி, உறுதி.